ஏற்பாடு செய்திருக்கும் விழுப்புரம் புது அலை மாற்றுத்திறனாளி கூட்டமைப்பு சார்பாக மிக சிறப்பாக இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் டிசம்பர் 3 இயக்கத்தின் மாநில பொறுப்பாளர் அவர்களே மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் மாவட்ட நிர்வாகிகளே மற்றும் அனைத்து மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய பொறுப்பாளரையும் அன்போடு இந்த நேரத்தில் வரவேற்கிறேன். இந்த கூட்டத்தில் ஒரு 8 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதில் 2 தீர்மானங்கள் பார்வையற்ற சார்பாக இங்கே உங்கள் சார்பாக சொல்லலாம் இருக்கேன். பார்வையற்றோருக்கு இந்த மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் வந்து 75% மேல இருந்தா கால்கள் முடியாத இருக்கிறவங்களுக்கு 75% மேல இருந்தா 2000 ரூபாய் உதவித்தொகை, 2000 ரூபாய் உதவித்தொகை. 75% மேல இருந்தா கால் முடியாத தராங்க. அதே 100% பார்வை தெரியாம இருட்டுல வாழ்ற பார்வையற்றோருக்கு அந்த 2000 பணம் கிடையாது. மாற்றுத்திறனாளர்கள் கொடுக்கறது இல்லை. தாலுகா ஆஃபீஸ்ல 1500 ரூபாய் பணம் மட்டும் தான் தராங்க. என்ன ஒரு அநியாயம் பாருங்க. கால்கள் முடியாம இருக்காங்க 75% மேல இருந்தா 2000 ரூபாய் உதவித்தொகை. அதே பார்வை இல்லாம எங்கேயும் ஒரு துணை இல்லாம இருட்டிலேயே வாழ்நாள் முழு கலைக்கிற பார்வையற்ற மாற்றுத்திறனாளிக்கு 1500 தான். அரசாங்கம் இல்லை. இது தமிழக முதலமைச்சருக்கு தெரியப்படுத்துறது இல்லை. உதாரணமா இப்ப நம்ம 7 தீர்மானம் இங்க போட்டோம். பார்வைக்கு ஒரு சில பார்வை ஏதாவது தீர்மானம் இங்க எழுதணுமா? அண்ணாமலை அதை எழுது ஃபர்ஸ்ட். இதுல ஒவ்வொரு பார்வையற்றோர் கஷ்டப்படுறது பார்வையற்றோர் மட்டும்தான் தெரியுங்கிறத இங்க தெரியப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னொன்னு, இந்த பார்வையற்றோருக்கு அரசு மாற்றுத்திறனாளிகள் என்ன தராங்க தெரியுமா? இந்த ஸ்டிக்கு மட்டும்தான். இந்த ஸ்டிக்கு இது சாதா ஸ்டிக்கு கிடையாது, இது ஒரு பேட்டரி ஸ்டிக்கு. இது கருப்பு கண்ணாடியே காசு வாங்கினது. அது மாற்றுத்திறனாளில வாங்கினா உடனே இப்போ ஒரே நாள் தான் இருக்கும். பார்த்தா கருப்பு கண்ணாடி இருக்கு, வெறும் கண்ணு மட்டும் தான் இருக்கும், வேற எதுவுமே கிடையாது. அரசு சலுகை, அரசாங்க இந்த பார்வையற்றோருக்காக வேற எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி பார்வையற்றோர் அரசு அந்த மாதிரி தர்றாங்க. அதுக்காக அது மட்டும் இல்லை. அதனால என்ன சொல்றேன்னா, பார்வையற்றோர் வந்து துணையாளரை கொண்டு, இப்ப துணையாளர்னா இப்ப எனக்கு கல்யாணம் ஆச்சு, என்னோட மனைவி இருக்காங்க, என்னோட பசங்க இருக்காங்க, அவங்கள வைத்து துணையாரை கொண்டு வைத்து மோட்டர் வாகனம், மோட்டர் பொருத்திய வாகனத்தை கொண்டு ஓட்டு செல்ல, வேலை வியாபாரம் செய்ய, தொழில் செய்ய, கல்லூரிக்கு போறாங்க பார்வையற்றவங்க, பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போறாங்க பார்வையற்றோர். அவங்க வந்து துணையாரை கொண்டு ஓட்டி செல்ல மோட்டர் பொருத்திய பேட்டரி பெட்ரோல் ஸ்கூட்டி வழங்கின தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அப்படின்ற கூட்டம் சார்பாக, டிசம்பர் 3 இயக்கம் சார்பாக, உங்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறது. எத்தனை தீர்மானம்? மொத்தம் 10 தீர்மானம் எழுதி. அடுத்தது நம்ம சப்ஜெக்ட் வந்துடுறோம். இப்ப நம்ம தோழர் ஜெயபிரகாஷ் துணை பொதுச் செயலாளர் சொன்னாங்க, அழகா சொன்னாங்க. ஏன்னா இப்ப பேசுனதுலேயே எல்லா மாவட்டத்தையும் அவர் பேசியிருக்க கேட்டிருக்கேன். இந்த மாவட்டத்துல ஒரு 2 வரி நல்லா பேசியிருக்காரு. இப்ப உள்ளாட்சி தேர்தலில் நியமன பதவியை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் போட்டு ஒரு 90 நாள் ஆகுது. நியமன பதவி கொடுத்தாங்க. டிசம்பர் 3 இயக்கம் கேட்டது என்ன? உள்ளாட்சி தேர்தலில் 5% மாற்றுத்திறனாளி இட ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம். அவங்க என்ன கொடுத்தாங்க தெரியுமா? நியாயமான பதவி 13,000 பேர் என்ன 14,000 பேருக்கு நான் தந்துடுறோம் அப்படின்னு சொன்ன பிறகு நாங்கெல்லாம் ஒரு சந்தோஷம் தான் பட்டோம். எப்படியோ நம்ம மாற்றுத்திறனாளிங்க நம்ம இனத்தோம் இனம் கஷ்டப்பட்டு இத்தனை நாள் இருந்தாங்க, எப்படியோ கேள்வி கேட்கிற இடத்துல இருந்து அதிகாரத்துக்கு வர போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா நடந்தது அது வேற விஷயம். ஜெயபிரகாஷ் சொன்ன மாதிரி தேர்வு செய்யற எலெக்ஷன்ல தேர்வு செய்யறதுக்கும் நியாயமான பதவிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஜெயபிரகாஷ் கேட்டாப்புல. வித்தியாசம் இருக்கு ஜெயபிரகாஷ். நியாயமான பதவினா அவங்களே போட்டுக்கிறது தான் நியாயமான பதவி, அவங்களே போட்டுக்கிறது அது பரவாயில்ல, அவங்க கட்சிக்காரங்களே போட்டுக்கிறது, அவங்களே போட்டுக்கிறது நியாயமான பதவி. தேர்வு செஞ்சு கொடுக்கிறது தான் நம்ம மக்களால் கொடுக்கிற பதவி. ஆமா, இப்ப உள்ளாட்சி எலெக்ஷன் எப்படி இது நியமன பதவி எப்படி நடந்தது தெரியுமா? எல்லாரும் அப்ளிகேஷன் கொடுத்த மாதிரி கொடுத்தாங்க, அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க. அதுல என்ன நடந்துச்சுன்னா, அந்த ஏரியா நகர செயலாளர் திமுகவோட நகர செயலாளரும் நகர செயலாளர் பரிந்துரை பண்ணி மாவட்ட செயலாளர் இருக்காங்கல்ல, அந்த மாவட்ட செயலர் திமுக அமைச்சரோ செயலருக்கு பரிந்துரை பண்றது, இந்த மாதிரி ஜெயபிரகாஷ் நியமன பதவிக்கு நான் பரிந்துரை பண்றேன் அப்படின்னு நகர செயலாளர் பரிந்துரை பண்ணி மாவட்ட செயலருக்கு பண்றது.
இது நல்லா இல்லையா?
மாவட்ட செயலர் என்ன பண்ணாங்க தெரியுமா?
எங்கள் சார்.
அந்த மாவட்ட கலெக்டருக்கு பண்ணிடுறது. இதெல்லாம் அறிவிக்க போறாங்க. இது எத்தனை நாள் கழிச்சு பண்றாங்களோ தெரியல, அறிவிக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா 4 மாசம் தான் இருக்குன்னு சொல்றாங்க. எப்ப அறிவிக்கிறாங்க தெரியல. ஆனா இதுதான் நடக்குது. உண்மையாகவே யாரையெல்லாம் அறிவிப்பாங்க. ஆனா அவங்க போடுங்கிறது தானே நியாயமான பதிவு. அவங்க நியாயமான பண்றது இது அந்த மாதிரி இருக்கு. அவனை 10 வருஷம் நம்ம டிசம்பர் 3 இயக்கம் போராடி போராடி வாங்கினதுக்கு பயனில்லை, ஒண்ணுமே இல்லை. நம்ம முன்னாள் தலைவர் டிசம்பர் 3 இயக்கம் தீபக்நாதன் சொன்னாங்க. அவர் வந்து இந்த திமுக மாற்றுதான் அணி செயலாளர் போகும்போது சொன்னாரு, ராஜதந்திரம் பண்ணி சண்முகம் திமுகவோட நெருங்கி பழகி ராஜதந்திரம் பண்ணி இந்த நியமன பதவி வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. ஏன்னா ராஜதந்திரம் பண்ணது நான் பண்ணல.